வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil கனடாவினுடைய பிரத்யேக கனேடிய செய்திகளுடன். மிக பிந்திய எச்சரிக்கை தகவல் ஒன்று வந்திருக்கின்றது. அதாவது டொரண்டோ கடுமையான பனிப்புயல் தாக்கத்திற்கு தற்போது முகம் கொடுத்திருக்கின்ற சூழ்நிலையிலே அடுத்த ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அடுத்த வாரம் முழுவதும் கடுமையான பனி இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அதே போல இன்றைய வானிலை எச்சரிக்கையை பார்த்தோமாக இருந்தால் காலையிலே மைனஸ் ஆறு டிகிரி செல்சியஸ் இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் அது உணரப்படுகின்ற போது மைனஸ் இருபத்தி ஒரு பாகை செல்சியஸாக உணரப்படும் என்று சொல்லப்படுகின்றது. Feels like twenty five minus twenty one degree Celsius. அதே போல மதியத்திலே பார்த்தோமாக இருந்தால் மைனஸ் பத்து பாகை செல்சியஸ் அளவிற்கு அது செல்ல வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல இரவு மைனஸ் பன்னிரண்டு பாகை செல்சியஸிற்கு செல்ல வாய்ப்பிருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வாரம் முழுவதும் கடும் குளிரான ஒரு சூழல் தான் இருக்கும் என்று சொல்லப்படுகின்ற நிலையிலே இந்த சூழ்நிலையானது அங்கிருக்கின்ற பனிப்பொழிவுகளை அகற்றுவதிலே கடுமையான ஒரு தாக்கத்தை செலுத்தும் என்று சொல்லப்படுகின்றது. மக்களுடைய இயல்பு நிலை இயல்புக்கு திரும்புவதற்கு இன்னும் சில வாரங்கள் ஆகலாம் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த ஒரு செய்தியுடன் விரைவில் சந்திக்கலாம் நேயர்களே. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல மறக்காமல் வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது டிஸ்கிரிப்ஷனிலும் ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் இருக்கின்றது. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.